நான் இறுதி வரைக்கும் போராளிதான், போராளியா தான் இருந்தேன். நான் இயக்கத்தை விட்டு விலத்தவோ அல்ல நானோ என்னுடைய குடும்பமோ இயக்கத்தை விட்டு விலத்தவோ விலத்தி வழியால போய் துண்டு கொடுத்து நின்றதோ இல்லை. எல்லாரும் நாங்கள் நான் 3 தலைமுறை என்னுடைய மான், என்னுடைய மகன், என்னுடைய பேரன், என்னுடைய பேத்தி எல்லாரும் போராடினாங்க. நான் விலத்தே இல்லையே. இறுதி வரை புலியாகவே இருந்து சரண்டவன் எங்க வந்து இவங்கள் புனர்வாழ்வு முகாமில விட்டு தான் இங்க வழியால விட்டவங்க என்ன அப்படி விட்டு போயிருந்தேன் என்று சொன்னால் இன்றைக்கு நான் இதுல இருந்து உங்களோட கதைக்க மாட்டேன். நான் துரோகி.
சீமான் வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தை தலைவர் தன்னிடம் ஒப்படைத்ததாக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
தலைவர் தலைக்கு கீழே இருந்த தளபதி வேறடியே கொடுக்க இல்லையே. அதை கொடுத்திருந்தாங்க எங்களுக்கு இவ்வளவு சீரழிவு இல்லை. சீமான் இங்க வந்து நின்ற நேரம் அப்ப நான் இங்க வந்தேன். தொல்காப்பியன் திருமாவளவன் அவரும் வந்திருந்தவர், அந்த கூட்டத்துல அவரும் வந்திருந்தவர். இவங்கள் ரெண்டு பேருமே அவிட்டு விட்ட புழுகு மூட்டைகள் என்னன்னு சொல்லி சொன்னால் சாதி வெறியும் இனவெறியும். அப்ப பொறுக்க மாட்டாம எங்கட விடுதலை புலிகள் ஆசிரியர் இளம்பியப்பவும் கேட்டார், இங்கதான் பிராமணர்களோட எங்களுக்கு பிரச்சனை இல்லையே, பின்ன உதயம் மினை கட்டு கொண்டு வந்து மனுஷியால் கணக்குல கதைக்கிறீங்க.
நீங்கள் கிட்டத்தட்ட சீமான் 2008ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்ததை அவர் அங்கே இருந்து இங்க வந்து ஒரு படம் காட்டிட்டு போயிட்டார்.
சீமான் எல்லாம் கருப்பு சட்டை கலட்ட மாட்டேன்னு அந்தவர் சரியோ? காதலிய கண்ட உடனே அந்த கருப்பு சட்டை வெள்ளை சட்டையா போனதோ இல்லையோ? இந்த இந்து மதத்துக்கு எதிராக அவ்வளவு கோஷம் போட்டவர் வேலை கையில பிடிச்சோண்டு ஊர்வலம் போனாரோ இல்லையோ? நான் அவரோட பயிற்சிய போய் எடுத்தேன், ஆமக்கறி திண்டன், அதுல பிரண்டன் இதுல பிரண்டன் எடுத்து இவர்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஒரு மாவீரன்
பிரபாகரன் அப்பவே இவரை விளங்கி கொண்டுதான் இருக்கிறார். சீமான் சொல்ற தான் பிரபாகரனோட படம் எடுத்தன் அல்லது பிரபாகரன்
வந்து நின்ற நேரம் மோசமான ஒரு தாக்குதலுக்கான திட்ட அமைப்புகள் அதுக்கான வேலை திட்டங்கள் போய் கொண்டிருந்த அந்த நேரம் யாரையுமே அவர் சந்திக்க அனுமதிச்சிருக்க மாட்டார். நான் நம்பிக்கையா சொல்றேன்.